ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சேர்ந்து படிக்கலாம். பாலிட்டியோட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆல்ரெடி ஒன்று போட்டிருந்தேன். அந்த part one பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு கண்டினியூவாக இந்த வீடியோவுக்கு வாங்க. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை துறை தலைவர் யாருக்கு பொறுப்புடையவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா சிஏஜியை தான் கேட்டிருக்காங்க. அவர் வந்து யாருக்கு பொறுப்புடையவர்னா பாராளுமன்றம் தான் அவரை நியமிக்கும், அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அப்போ யார் பொறுப்பில் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் தான் சஞ்சய் மூர்த்தி பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அந்த சிஏஜியோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தோன்னா நூற்றி நாற்பத்தி எட்டில் இருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று தான். அவர் நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி தான் பொறுப்பில் வந்திருக்காரு. அதனால நம்ம இனி வரப்போகிற எக்ஸாம் முடிகிறது வரைக்கும் மேக்ஸிமம் யாரையும் மாற்ற மாட்டாங்க. அதனால இப்போ இந்தியாவோட சிஏஜி யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சஞ்சய் மூர்த்தி. ஆர்டிக்கிள் வந்து நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இப்போ சஞ்சய் இந்த பேர் வரனால சொல்கிறேன். இப்போ ஆர்பிஐயோட கவர்னராக யார் இருக்கார்னா, இப்போ ஆர்பிஐயோட கவர்னராக இருக்கவரோட பேர் சஞ்சய் மல்கோத்ரா. சரியா? இப்போ ஆர்பிஐயோட கவர்னர் யாருன்னா சஞ்சய் மல்கோத்ரா. அவர் இருபத்தி நாறாவது ஆர்பிஐயோட கவர்னர். அப்போ நம்ம இருபத்தி அஞ்சாவது யார் இருந்தார்னு தெரிஞ்சுக்கணும்ல. அவர் சக்திகாந்த தாஸ். அவர் இப்போ பிரதமரோட அலுவலகத்தில் ஒரு முதன்மை செயலாளராக இருக்கார். அவரோட பதவி வந்து கேபினெட் அமைச்சரவைக்கு இணையான பதவி. அதனால் இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்த கொஷின் போகலாமா? சுப்பிரமணியம் பாலாஜி மற்றும் தமிழ்நாடு அரசு என்ற வழக்கிற்கு தொடர்புடைய விவகாரம். இது ஒரு கேஸு, சுப்பிரமணியம் பாலாஜி வர்சஸ் தமிழ்நாடு அரசு. இந்த கேஸ் வந்து எது சம்பந்தமாக போடப்பட்டிருக்க கேஸுன்னா தேர்தல் அறிக்கையின் உள்ளடி உள்ளடக்கம். அப்படின்னா இந்த சுப்பிரமணியம் பாலாஜி எதுக்கு கேஸ் கொடுத்துருப்பாருன்னா, தேர்தல் டைமில் நிறைய அறிக்கை விடுறாங்க, ஆனால் அதெல்லாம் அவங்க எலெக்ஷனில் வெற்றி பெற்று வந்து எதையுமே செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதனால அதையும் நீங்கள் ஊழல் கணக்கில் சேர்த்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு இந்த சுப்பிரமணியம் பாலாஜி தமிழ்நாடு அரசில் கேஸ் கொடுக்குறாரு. ஆனால் அதை விசாரிச்சுட்டு கோர்ட் என்ன சொல்லுன்னா, தேர்தல் அறிக்கை வாக்குறுதியை வந்து நம்ம ஊழல்னு எடுத்துக்க கூடாது, நம்ம அதை வந்து ஊழல் நடைமுறையாக கருதப்பட முடியாது அப்படின்னு லாஸ்ட்டு சொல்லிட்டாங்க. சுப்பிரமணியம் பாலாஜி வர்சஸ் தமிழ்நாடு. இது எது சம்மந்தப்பட்ட கேஸுனா தேர்தல் அறிக்கையோட உள்ளடக்கம் சம்மந்தப்பட்ட கேஸு. அடுத்த கொஷின்னா, இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் முறையாக அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அணு ஆயுத சோதனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் நடத்தியிருக்காங்க.
மே பதினெட்டாம் தேதி பொக்ரானில் அவங்க அந்த அணுகுண்டோட பேர் என்னென்னா ஸ்மைலிங் புத்தர். அணுகுண்டோட பேர் ஸ்மைலிங் புத்தர். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே அணுசக்தி துறை எப்போ கொண்டு வந்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் கொண்டு வரோம். அதில் யார் முதல் முதல் இயக்குனராக இருக்காருன்னா பாபா தான் அதோட இயக்குனராக இருக்கார். இவரோட முயற்சியின் பேரில் தான் இந்த அணுசக்தி துறையே கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின் என்னென்னா, இதில் தவறான வாக்கியத்தை நம்மக்கிட்ட சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நீதித்துறை அதிகாரமானது பகிரப்பட்டுள்ளது. அப்படியெல்லாம் கிடையாது. மத்திய மாநில சட்டங்கள் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துறது எல்லாமே நாடாளுமன்றம் தான் பார்த்துக்கும். அதில் நீதித்துறை அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அடுத்த பார்த்தோன்னா, ஒற்றை ஆட்சி முறை இருப்பதால் அனைத்து அதிகாரங்களும் மத்தியில் மட்டுமே உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் கரெக்டு தான். ஏன்னா அமெரிக்காவில் எப்படி இருக்கும்னா மாநிலத்தில் தனியாட்சி, மத்தியில் தனியாட்சி நடக்கும். மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம் வந்து மாநிலத்தில் தலையிடாது. நமக்கு அப்படி கிடையாது. நம்ம ஒருங்கிணைந்த ஒரு ஒற்றை ஒற்றை ஆட்சி முறையில் தான் இருக்கோம். அதனால் இது மட்டும்தான் கரெக்ட். அடுத்த மத்திய மாநில அரசு உறவுகளில் ஒருங்கிணைப்பே முக்கிய அம்சமாகும். பொதுப்பட்டியல் தொடர்பான சட்டத்தின் மீது முரண்பாடு தோன்றுமானால் மத்திய அரசு மாநில சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. மத்திய அரசாங்கம் நினச்சா எந்த மாநிலத்தில் வேணால் சட்டமெல்லாம் கொண்டு வரலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா, இந்திய கூட்டாட்சியோட சிறப்பு அம்சங்கள் என்னெல்லாம்னு கேட்டிருக்காங்க. அதிகார பிரிவு அது அதோட சிறப்பம்சம். சுதந்திரமான நீதிமன்றம் இருக்குது, எழுதப்பட்ட அரசியலமைப்பு, இதெல்லாம் இந்திய கூட்டாட்சியோட சிறப்பம்சம். அதிகார பகிர்வு, பிரதமரோட தலைமை, இதெல்லாம் சிறப்பம்சமாக அவங்க சொல்லலை. அதிகார பிரிவும் சுதந்திரமான நீதிமன்றமும் எழுதப்பட்ட அரசியலமைப்பு நம்மக்கிட்ட இருக்கிறது தான் உள்ளதுலே நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு. நம்மளோட நீதிமன்றம் வந்து நம்மளோட உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் அதிகமாக இருக்குன்னு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம உச்ச நீதிமன்றத்திற்கு பவர் கொடுத்துருக்கோம். அடுத்த பார்த்தோன்னா, மத்திய புலனாய்வு ஆணையம் எந்த குழு பரிந்துரை செய்தது? அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். இது வந்து எந்த குழுவோட பரிந்துரை பேரில் நம்ம வந்து இதை கொண்டு வந்தோம்னா சந்தானம் குழு பரிந்துரையின் பேரில் தான் இது வந்து நம்ம கொண்டு வந்தோம்.